அன்பின் விண்ணகத் தந்தையே இறைவா, இந்த புதிய நாளுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கொடையாக தந்த என் வாழ்விற்காகவும் என்னுள் இருக்கும் சுவாசத்திற்காகவும் நன்றிகள். உமது திருமகனின் வார்த்தைகள் மூலம் உம்மை பின்பற்றுபவர்களின் வாழ்வில் உண்மையான ஞானம் வெளிப்படுகிறது. ஆண்டவரே, இன்று உமது ஞானத்தின் பிள்ளையாக என்னை மாற்றியருளும். எல்லாவற்றிலும் உமது திருவுளத்தை தேடவும், பொறுமையோடும் தாழ்மையோடும் நடக்கவும், உமக்கு மாட்சி சேர்க்கும் நற்கனிகளை தரவும் எனக்கு உதவி செய்யும். என் சிந்தனைகள், வார்த்தைகள் மற்றும் செயல்கள் நற்செய்தியை பிரதிபலிக்கட்டும். அதனால் மற்றவர்கள் என்னில் என்னுடைய வலிமையை அல்ல, உமது ஞானத்தின் செயல்களை காண்பார்களாக. தூய ஆவியானவரே, ஞானத்தோடு என்னை வழிநடத்தும். அகந்தையிலிருந்தும் மடமையிலிருந்தும் என்னை விலக்கி இன்று உமது ஒளி என் மூலம் பிரகாசிக்கட்டும். அன்பின் ஆண்டவராகிய இயேசுவின் வழியாக மன்றாடுகிறேன். ஆமென்.